கொள்கை ரீதியாக ஒரு புறத்தில் தடம் புரள்கிறார்கள் என்றால், இன்னொரு புறத்திலே இன்றைக்கு சமூகத்தினுடைய நிலை மிகுந்த கவலைக்குரியதாக மாறிவிடுமோ என்று அச்சம் கொள்ளக்கூடிய அளவிற்கு சில செய்திகள் நம்மை பதற வைக்கக்கூடிய அளவில் உள்ளது. போதை பழக்கம் இளைஞர்களுக்கு மத்தியில் அதிகமாகிவிட்டது. குறிப்பாக அந்த இளைஞர்களையும் இஸ்லாமிய சமூகத்தில் உள்ள இளைஞர்கள்ட்டையும் போதை பழக்கங்கள் சில ஊர்களில் துவங்கிவிட்டது என்கும்படியான செய்திகள் வருவதை பார்க்கிறோம். ஒரு காலத்தில் போதைன்னு சொன்னால் மது குடிப்பது மாத்திரம்தான் போதையாக பேசப்பட்டுச்சு. அதுதான் பெரிய தீய பழக்கமாக இருந்துச்சு. குடிகாரன் குடிகாரன் என்று கேவலப்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு நிலை இருந்தது. இன்னைக்கு மது என்கிற போதையை தாண்டி ஏராளமான வடிவத்தில் போதைப் பொருட்கள் உட்கொள்ளப்படுவதை பார்க்கிறோம். மாணவர்களுக்கு மத்தியில் சாக்லேட் வடிவத்தில் போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது. பள்ளி கல்லூரிகளுக்கு முன்பாக குறிப்பிட்ட சில இடைத்தரகர்களால் விற்பனை செய்யப்படுகிறது. சமீபத்திய சில செய்தி, 2-3 மாதங்களுக்கு முன்பு தமிழ் ஹிந்துல ஒரு செய்தி போடுறாங்க. லெட்டரில் ஒட்டுவாங்கல்ல ஸ்டாம்பு, கடந்த காலங்கள்ல எல்லாம் பெரிய இன்லேண்ட் லெட்டர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த லெட்டரில் ஒட்டுற ஸ்டாம்பு, அந்த ஸ்டாம்பு போன்று ஒன்று விற்பனை செய்யப்படுகிறது சென்னையில், கோவையில், தேனியில். என்னன்னு பிடிச்சி பார்த்தா அந்த ஸ்டாம்பில் போதை, நாக்கில் வச்சா போதும், புத்தகங்களுக்கு நடுவில் வைத்து கொண்டு கூட எளிதாக மறைத்து கொண்டு செல்லலாம். இந்த ஸ்டாம்பு வடிவிலான போதை என்பது துவக்கமே. அது நாக்கில் வச்சா 8 மணி நேரம் கன்ஃபார்ம் போதை. 8 மணி நேரம் குறைந்தபட்ச அளவு 8 மணி நேரம், அதிகபட்சம் 12 மணி நேரம். அப்ப இளைய சமூகத்தின் போக்கு எப்படி இருக்கு பாருங்க. இந்த போதைப் பொருளை பயன்படுத்தினார்கள் என்று சென்னையில 3 வழக்கு, கோவையில் 2 வழக்கு, தேனியில ஒரு வழக்கு பதிவாக இருக்கிறது. தேனியில நம்ம கிராமப்புறம் நினைக்கிறோம், அங்க ஒரு வழக்கு பதிவாக இருக்கிறது. இந்த ஸ்டாம்பு வடிவத்திலான போதையை இவர் விற்பனை செய்தார், இந்த மாணவர்கள் பயன்படுத்தினார்கள் என்று. அப்ப வழக்கே இவ்வளவு பதிவு செய்யப்படுகிறது என்றால் காவல்துறையின் கண்காணிப்பிற்கு வராத வகையில் எவ்வளவு புழக்கம் இளைய சமூகத்துக்கு மத்தியில் இருக்கும். இப்படியான இளைஞர்களையும் நம்முடைய சமூக மக்கள் சென்று விடக்கூடாது, அதிலிருந்தும் தடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கா இல்லையா? ஏன்னா சில ஊர்கள் எல்லாம் சொல்றாங்க, இஸ்லாமிய இளைஞர்களை குறி வைக்கிறாங்களோங்கிற பயம் இருக்கிறது. போதைப் பொருள் புழக்கத்தை காவல்துறையை இலகுவான முறையில் அனுமதிக்கிறார்கள், கண்டும் காணாதது போன்று நடந்து கொள்கிறார்கள். சில சகோதரர் சொன்னாரு, நாங்கள் காவல்துறையிட்டே போய் சொன்னோம், புகார் பண்ணோம், இப்படி போதைப் பொருட்கள் அப்பட்டமா இளைஞர்கள் பயன்படுத்துறாங்களே, நீங்க போய் தடுக்க வேண்டியதுதானே, கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதுதானே, அல்லது அவங்களை கைது செய்ய வேண்டியதுதானே, காவல்துறை முறையாக நடவடிக்கை எடுக்கலாமேன்னு கேட்டபோது காவல்துறையின் தரப்பிலிருந்தே பதில் வருதான். எப்படி? அவனை போய் தொட்டோம் நம்ம கெட்டோம், தொட்டோம்னா அவன் போதையில் உள்ளவன் என்ன செய்வான், எந்த நேரத்தில் எப்படி முடிவு எடுப்பான்னு நமக்கு தெரியாது. நீங்க அறிவுரை மாத்திரம்தான் அவனுக்கு சொல்ல வேண்டுமே ஒழிய வழி நடத்துவதற்குண்டான போதனைகளைத்தான் அவர்களுக்கு நீங்க சொல்ல முடியுமே தவிர அவன் மீது எந்த விதமான ஆதிக்கத்தையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு காவல்துறையை ஒதுங்குதான்.
அப்படின்னா நிலைமை எப்படி இருக்குங்கன்னு பாருங்க. இதே சில மாதங்களுக்கு முன்பு பொள்ளாச்சியில் ஒரு ரிசார்ட்டில் போலீஸ் வந்து திடீர்னு போய் ரைடு போகிறாங்க. போனால் ஒரு 200-300 பேர், 200-300 பேர் அந்த ரிசார்ட்டில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஃபுல்லாக 24 ஹவர்ஸும் போதை, போதைக்காக வேண்டிய சனி ஞாயிறு 2 நாள் ஒரு ரிசார்ட்டு 300 பேர் அதில் ஒன்று குழுமுகிறார்கள். அனைவருக்குமான 24 மணி நேரம் போதையிலேயே திளைப்பது, டிசைன் டிசைனான போதையில் திளைக்கிறது. டிக்கெட்டு ஒன்று 1200 ரூபா. மகாபலிபுரத்துலையும் அதே மாதிரி கம்ப்ளைண்ட் பதிவாயிருக்கிறது. அங்கே டிக்கெட்டு 3000 ரூபாயாம். அப்போ பாருங்க, ஒரு ரூமுக்குள்ள அடைஞ்சிக்கிறது. அங்கே போய் நின்று கொண்டு புகை வடிவத்திலான போதைகள், அந்த ரூமு ஃபுல்லாக புகையாக இருக்கும். உள்ளே போனால் புகை போதை. தனியாக நீங்கள் எதையுமே சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. கதவை திறந்து உள்ளே போனால் புகை, போதைக்கு வயப்பட்டு விட்டுவார்கள். அதுக்கேற்ற மாதிரி பாட்டு, அதுக்கேற்ற மாதிரி டான்ஸு. இந்த பழக்கம்லாம் இன்றைக்கு சமூக மக்கள் மத்தியில், இளைஞர்களுக்கு மத்தியில் அதிகமாக உழவ விடப்படுகிறது.